இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த சந்திப்புக்கு முக்கிய காரணம் என்னவென்றால் ஒட்டுமொத்த தமிழக வழக்கறிஞரின் சார்பாக ஒரு குரலாக ஒரு குமுறலாக ஒரு வருத்தமாக இந்த பதிவை நான் நான் விருப்பப்படுறேன் அதாவது கோர்ட் லீவு லீவா இருக்கு இருந்தாலும் வந்து இன்னைக்கு வந்து இருக்க வழக்கறிஞர்கள் நல்ல கோஆப்ரேட் பண்ணாங்க முக்கியமான தகவல் என்னன்னா நேற்றைய முன்தினம் கரூரில் நடந்த ஒரு மிகப்பெரிய வருத்தமான நிகழ்வு தமிழக மக்கள் மட்டுமில்லாமல் உலக தமிழ் மக்கள் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த வழக்கறிஞர் சமுதாயத்துக்கும் ஒரு வருத்தமான மனக்குமுறல்களை தரக்கூடிய ஒரு விஷயமாக நடந்தது அதுல ஒரு சில விஷயங்களை வழக்கறிஞர் சார்பாக நாங்கள் சொல்லணும்னு விருப்பப்பட்டோம் அதுதான் இந்த பத்திரிகை சந்திப்பு மக்கள்கிட்ட கிட்ட ஒன்னு கேட்கிறேன் மக்களே ரொம்ப வருத்தமா இருக்கு நீங்க வந்து சேஃப்டி இல்லாம இந்த மாதிரி ஒரு ஒரு கூட்ட நெரிசலில் மாட்டிக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்துக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பாக இருக்குது என்னால் தாங்க முடியல அதாவது ஒட்டுமொத்த குடும்பம் இழந்து இழந்த இழந்து தவிக்கும் எல்லா குடும்பத்துக்கும் என்னுடைய என்னுடைய மன்னிப்பு கேட்டுக்களை ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது இந்த நிகழ்வை நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது ஆல் இண்டியா சீட்ஸ் ஆஃப் அட்வகேட் அம்பேத்கர் அசோசியேஷன் சார்பாக நாங்கள் ஐடியால் அண்ட் பிலாசபி ஆஃப் அம்பேத்கரை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆட்கள் அவங்க சார்பாக எங்கள் அசோசியேஷன் சார்பாக இன்னைக்கு வந்து மெடிக்கல் எமர்ஜென்சியில் இருக்க எல்லாருக்கும் எங்களால் முடிஞ்ச முடிஞ்ச உதவி வழக்கறிஞர்களால் முடிஞ்ச உதவி செய்யலான் இருக்கோம் எங்கள் சார்பாக ஒரு மூணு லட்ச ரூபாய் நாங்கள் தரலான்னு இருக்கோம் எங்களுடைய முடிஞ்சது இப்போ எல்லா அசோசியும் கலந்து பேசி நாங்கள்லாம் நிறைவாக செய்யணும்னு நினைக்கிறோம் அதாவது கவர்மெண்ட்டுடைய நெகிலன்சி அதாவது கவர்மெண்ட்டுடைய ஒரு ஒரு சரியான ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு காவல்துறையை வச்சுக்கிட்டு தோல்வி அடைந்த உளவுத்துறையை வச்சுக்கிட்டு இன்னைக்கு ஒட்டு மொத்த ஒட்டு மொத்தம் அதாவது ஒரு தலைவன் வரேன் அப்படின்னா தலைவன் பத்தாயிரம் மாதிரி தான் கூட்டு வரும்னுலாம் கிடையாது பத்தாயிரம் மாதிரி சொல்லுவோம் பத்து லட்சம் பேர் வருவோம் பத்து லட்சம் பேர் வந்தாலும் காவல் தர வேண்டியது அந்த பாதுகாப்பு தர வேண்டியது கவர்மெண்ட்டுடைய கடமை அந்த கடமையை நீங்கள் தவறிட்டீங்க அந்த கடமையை நீங்கள் தவறிட்டீங்க உளவுத்துறை டோட்டல் ஃபைனியர் எங்கே எஸ்பி எங்கே டிஐஜி எஸ்பி டிஐஜி யாரா இருந்தீங்களா இன்னைக்கு இன்றைக்கி அண்ணா திமுக திமுகவோட விஜய் பார்திக்கு அதிகமாக கூட்டம் வருதுன்னு தெரியல

அரசியல் காழ்ப்புணர்ச்சி அரசியல் காழ்ப்புணர்ச்சி ஸ்டேஜ்ல பேசு இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வரும்போது லட்டி சார்ஜ் பண்ணீங்க நீ லட்டி சார்ஜ் பண்ணீங்க அதே தான் இன்னைக்கு விஜய்க்கு நடக்குது ஏங்க நீங்க உங்க பாலிடிக்ஸ் பண்ணுங்க போய் பனையூர்ல போய் சண்டை போடுங்க சேஜ் போட்டு சண்டை போடுங்க மக்கள்கிட்ட எங்க காட்டுறீங்க தமிழக மக்கள்கிட்ட எங்க காட்டுறீங்க வழக்கறிஞர் எங்களுக்கு எங்களுடைய ஆதகமே நீங்க மக்கள்கிட்ட காட்டுறதுதான் மக்களை ஏங்க கொலை வழி ஆக்குறீங்க இதுல ஒரு மண்ணாங்கட்டி கேம்பெயினிங் வேற அந்த செந்தில் பாலாஜி ஒரு முன்னாள் மந்திரி அதாவது பாட்டில் ஒரு பேரை போட்டு ஹாஸ்பிட்டல் ஸ்டண்ட்டு காட்டுறாரு என்னங்க இது ஆம்புலன்ஸில் தீமுக்கான்னு போட்டிருக்கீங்க இதை விட கேவலமான விஷயம் என்னங்க இருக்கு ஏன் மக்களில் பைத்திய காரணாங்க தமிழக மக்களில் பைத்திய என்ன நினைக்கிறீங்க ஏங்க பத்தாயிரம் பேர் வரான்னு சொன்னால் இருபத்தி பேர் வந்துட்டான்னு சொல்கிறீங்க எங்கெங்க பேரிகாட்சங்க எங்கெங்க போலீஸு இன்னைக்கு சிஎம் போகிறனா ரெண்டாயிரம் பேர் போலீஸ் வரீங்களா ரெண்டாயிரம் பேர் சும்மா வெட்டியா வந்து இருக்கிறீங்களா நீங்க அந்த இடத்துல போய் பாதுகாப்பு கொடுக்கல உங்களால் பாதுகாப்பு கொடுக்க முடியல சொல்லுங்க முதலமைச்சர் அவர்களே சொல்லுங்க கேவலமான ஸ்டண்ட் பாலிடிக்ஸ் இது ஒருத்தன் வளர்றான்னா மக்களுக்காக வளர்றான் நீங்க என்ன பண்ணணும் ஒரு ஆறு மாசம் டைம் இருக்குல்ல நிறைய நலத்திட்டம் பண்ணுங்க மக்களை கவர் பண்ணுங்க அப்படி ஓட்டு வாங்குங்க ஒருத்தன் அழிச்சு நான் மேலே வருவேன் கேவலமான பாலிடிக்ஸ் அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்திலிருந்து இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கீங்க

அவர் லேட்டா வந்தாரா சீக்கிரம் வந்தாரா எனக்கு என்ன இருக்கு எனக்கு ஏன் உயிர் வழியாச்சு ஏன் போலீஸ் ப்ரொடெக்ஷன் இல்ல ஏன் ஹாஸ்பிட்டல் நீங்க சரியா ட்ரீட்மெண்ட் பண்ணல ஒருத்த சாவரானா ஒருத்தனை நீங்க காப்பாத்தணும் ஆறு போ ஆறு ஆறு சர்வீஸ் இந்த சர்வீஸ் போய் பர்சன் தேவை டாக்டர்ஸ் தேவை ரெண்டே ஹாஸ்பிட்டல்ல நூத்தி ஐம்பது வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கீங்க என்னங்க இது நாற்பது பேர் இறந்துருக்கான் எத்தனை பேர் இருக்காங்க எவ்வளவு ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு கரூர்ல ஏன் போல என்ன வந்து அங்க வந்து மந்திரிகள் அழுது நடிக்கிறீங்க என்னங்க தமிழக மக்கள் நான் அவ்வளவு கேவலமா ஆயிருச்சாங்க நீங்க பண்ற எல்லா DRAMA-வும் நினைக்கிறீங்க வழக்கறிஞர் வளக்கறنج நாங்க நம்ப மாட்டுகங்க குரல் கொடுப்பீங்க சொல்லுங்க சார் சிபிஐ விசாரணை சார் அதாவது நான் ஒரு கொலை பண்றேன் எங்கட்டே விசாரணை வந்தா நான் கரெக்ட்டா பாப்பறேன் சார் 1万 கமிஷன் எதுக்கு சார் 1万 கமிஷன் எதுக்கு திமுக ஆட்சி வந்ததிலிருந்து 1万 கமிஷன் ஒண்ணுமே வேலைக்கு சார் ஆர்மு கமிஷன் என்னங்க ஆச்சு அதுக்கப்புறம் வந்து நம்ம கடைசியா வந்த நம்ம அந்த துப்பாக்கி சூழல் அந்த ஒன்மேன் கமிஷன் அதில் என்னாச்சு சார் நல்ல ரிசல்ட் வராது சார் ஒன்மேன் கமிஷன் அது தேவை இல்லை சார் சுப்ரீம் கோர்ட் இதை வந்து சோபோட்டோவாக எடுக்கணும் சார் சுப்ரீம் கோர்ட் சோபோட்டோவாக எடுத்து சிபிஐக்கு இதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் சார் இதை உடனடியாக சிபிஐக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணு சார் சார் நாங்களும் பிட்டிஷன் ஃபைல் பண்ணுவோம் சார் இப்போ ஹைகோர்ட்டில் நாங்களும் இப்போ ஃபைல் பண்ணுவோம் சார் சார் இது சிபிஐ தான் சார் ஒரே வழி சார் நீங்கள் வந்து முதலமைச்சராக இருக்கீங்க உங்கள் ஏர்ஃபோர்ஸ் நடத்துகிறீங்க பீச்சில் உட்காந்து சஃபிஷண்டாக உங்களாலே வந்து உங்களுடைய க்ரௌடை கண்ட்ரோல் பண்ண முடியல அஞ்சு பேர் செத்தாங்க இந்த ஆர் ஆர்ஷோ நடந்தது உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுதா ஸோ நீங்கள் வந்து கண்ட்ரோல் இல்லைன்னு சொல்லி நீங்கள் விஜய் சார் மேலே நீங்கள் சொல்லுறதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது நான் மக்களுக்காக பேசுகிறேன் சார் என்னால் முடிஞ்ச நான் சம்பாதிக்கிற படத்தில் நான் மூணு லட்சம் ரூபா கொடுக்க ரெடி சார் சார் நீங்கள் இன்னைக்கு நாற்பது பேர் இருந்திருக்கா சார் உ தமிழ் மக்கள் சார் உனக்கு ஓட்டு போட்டவன் சார் இதுக்கு முன்னாடி விஜய் விஜய்க்கு ஓட்டு போடல சார் உனக்கு ஓட்டு போட்டவன் சார் நாற்பது பேர் இருந்துருக்கிறான் பத்து லட்சமா சார் இல்லை ஒரு வட்டச்சலாளர்கிட்ட இருக்கும் சார் ஐம்பது கோடி ரூபாய் இன்னைக்கு திமுக வட்டச்செயலாளர்கிட்ட சார் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கோ சார் இது நஸ்ட் ஐடு ஒரு கோடி ரூபா நீங்கள் கொடுக்குறோம் சார் ஒவ்வொரு இறந்து போன ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கோடி ரூபா கொடுக்குறோம் சார் சார் விஜய் சாருக்கு ஒரு ஐம்பது சமிஷன் சார் சார் இருபது லட்சம் நீ அறிவிச்சிங்க கொஞ்சம் யோசிங்க சார் உங்களுக்காக வந்து நாயா நாயாபாய வந்து பத்து மணி நேரம் வந்து நின்றோம் சார் சார் அவனுக்கா நாற்பது கோடிட்டு ஒரு விஷயம் இல்லை சார் நீங்களும் கொடுங்க சார் சார் ஆளுக்கு ஒரு ஒரு கோடி கொடுங்க சார் ஓரளவுக்கு காம்ப்ரமைஸ் ஆகும் சார் அந்த சிஎம்கே என்னுடைய தாழ்மையாக வேண்டுகோள் ஜெனிவில் நிறைய தான் நீங்கள் சிபிஐ கிட்டான்னு சொல்லியிருக்கீங்க